இயற்கையின் பேரழகு அது இறைவன் நமக்கு அளித்த கொடை. மலைகள், ஆறுகள், காடுகள், கடல்கள் என ஒவ்வொன்றும் நம் மனதுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகின்றன. இந்த அனுபவம் அளப்பரியது. அதேபோல் பெண்களின் அழகு என்பது இயற்கையின் இன்னொரு அற்புதமான படைப்பு. அவர்களின் வசீகரமான புன்னகை, தெளிவான கண்கள், கம்பீரமான நடை என ஒவ்வொன்றிலும் ஒரு தனி அழகு பொதிந்துள்ளது. இந்த அழகை காணும்போது ஏற்படும் ஆனந்தம் பிறவி பயனை அடைந்த உணர்வை தரும். இது கண்களுக்கு ஒரு அழகிய விருந்து மட்டுமல்ல, மனதுக்குமான ஒரு கொண்டாட்டம். ஆம், பேரழகு பெண்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த அனுபவத்திற்கு ஈடு இணையில்லை என்று நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. இயற்கையின் அழகை பார்ப்பது மனதிற்கு ஒருவித அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தாலும், உயிரோட்டமான பேரழகு மிக்க ஒரு பெண்ணை காணும்போது ஏற்படும் உணர்வு தனித்துவமானது. இது வெறும் காட்சியாக மட்டுமில்லாமல் ஒரு கலைப்படைப்பை பார்ப்பது போன்ற உணர்வையும் ஆழ்ந்த ரசனையையும் தூண்டும். அவர்களின் ஒவ்வொரு அசைவும், புன்னகையும், கண்களின் ஜொலிப்பும் ஒரு புதிய உலகை காட்டுவது போல இருக்கும். இது மன இந்த ஆனந்த உணர்வு மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும் ஒரு அற்புதமான அனுபவம் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இயற்கையின் பேரழகு அது இறைவன் நமக்கு அளித்த கொடை. மலைகள், ஆறுகள், காடுகள், கடல்கள் என ஒவ்வொன்றும் நம் மனதுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகின்றன. இந்த அனுபவம் அளப்பரியது. அதேபோல் கண்களும் வரது என்பது இயற்கையின் அற்புதமான படைப்பு. அவர்களின் வசீகரமான புன்னகை, தெளிவான கண்கள், கம்பீரமான.